It's about சினிமாவில் இந்த வீடியோ ரொம்ப விஷயம் பற்றி பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, Cooku With Comali season five அதில் வந்து பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறத வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இனிஷியல் டேஸ்லேயே வந்து அந்த ஷோவில் இருந்தவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சன் டிவிக்கு போன விஷயங்களாகட்டும், அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் ஹவுஸே வந்து சேஞ்ச் ஆன ஒரு விஷயமாகட்டும், அதிலிருந்தே இந்த Cooku With Comali season ஃபைவ்ல வந்து பயங்கர பிரச்சனைகள் போயிட்டு இருந்தது. இப்போ ரீசெண்டாக வந்து Manimegalai வந்து Priyanka மேலே வந்து பயங்கரமாக டாமினேட் பண்ணுறாங்க. ஸோ செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாத இடத்துல வந்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணியும் வந்து அங்கே எதுவும் அவங்க ஸ்டெப் எடுக்கிற மாதிரி தெரியல. ஸோ அதனால் செல்ஃப் ரெஸ்பெக்ட் இல்லாத இடத்துல என்னால் இருக்கவே முடியாது, பணத்தையும் தாண்டி எல்லா விஷயத்தையும் தாண்டி எனக்கு செல்ஃப் ரெஸ்பெக்ட் ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஷோவை விட்டு வந்து ஆங்கர்லேருந்து வெளியே வந்துட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருந்தோம். அதுக்கு ஏகப்பட்ட பிரபலங்கள் வந்து Manimegalaiக்கு சப்போர்ட்டாக தான் வந்து நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் Priyanka சைட்லேருந்து எந்த ஒரு கிளாரிஃபிகேஷனோ இல்லை ஏதாவது வீடியோ மூலமாக சொல்கிறதோ இந்த மாதிரி எதுவுமே இப்போ வரையுமே வந்து நடக்கலை. என்ன அப்படிங்கிறதும் ஒரு கொஷின் மார்க்காக இருக்குது. ஏன்னா ரெண்டு சைட்லேருந்தும் ஸ்டோரிஸ் கேட்கும் போது வந்து நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். பட் இப்போதைக்கு Priyanka சைட்லேருந்து எந்த ஒரு விஷயமும் வந்து வெளியாகாமல் இருக்கிறது சர்ப்ரைஸாக இருக்குது. பட் வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். அப்கமிங் டேஸில் நம்ம மேபி எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி Priyankaவோட க்ளோஸ் ஃப்ரெண்டான Makapa வந்து பார்த்திங்கன்னா இதை பற்றி ஒரு கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட வந்து இந்த மாதிரி கேட்குறாங்க, இந்த மாதிரி உங்கள் சேனலில் வந்து அந்த ஷோவில் ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்க Priyanka அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களே, அதை பற்றி உங்களோட கருத்து அப்படின்னு சொல்லி. அதுக்கு அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நான் வந்து அந்த ஷோவில் வந்து இல்லை, எனக்கும் அந்த ஷோக்கும் சம்மந்தம் இல்லை, ஸோ அதனால் அந்த ஷோவை பற்றி என்னால் கருத்து சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இல்லை உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட் தானே Priyanka, ஸோ Priyanka வந்து ரொம்ப டாமினேட் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது, அதை பற்றி என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் அவங்க கருத்து, எனக்கு அதெல்லாம் உடன்பாடு இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிடுறாரு. அதுக்கப்புறமா வந்து கேட்குறாங்க. ஸோ இந்த ஒரு சண்டை சண்டையில் சண்டையை பற்றி வந்து கேட்ட உடனே அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதெல்லாம் நம்ம தலையிடக்கூடாது, ஒரு காட்டுக்குள்ளே போயிட்டுருக்கீங்க, ரெண்டு யானைங்க சண்டை போட்டுட்ருக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் நடுவில் போனீங்க அப்படின்னா உங்களை நசுக்கிட்டு அந்த ரெண்டு யானைகளும் வந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி தான். ஸோ ரெண்டு பேர் சண்டை போடுறாங்கன்னா நம்ம ஓரமாக நின்றுட்டு பார்த்துட்டு இருக்கு பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதே மாதிரி அது அவ்வளோ நாட்டுக்கு முக்கியமான ஒரு விஷயமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்து Makapa வந்து முடிச்சதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி Makapa முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா வந்து ஐஸ்வர்யா தத்தா எல்லாருக்கும் தெரியும், இவங்களும் வந்து பிக் பாஸ் கண்டஸ்டன்ட். அவங்களும் வந்து ஒரு கருத்து வந்து Manimegalaiக்கு சப்போர்ட்டாக வந்து போட்டிருக்காங்க. மேடம் Priyanka வந்து புரிஞ்சுக்கணும் அவங்களோட ஜாப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்டிகுலர் ஷோவில் Manimegalai வந்து கண்டிப்பாக உனக்காக ஒரு பெட்டரான ஒரு விஷயம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ஐஸ்வர்யா தத்தா வந்து சொன்னதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இந்த மாதிரி Manimegalaiக்கு சப்போர்ட்டாக நிறைய விஷயங்கள் வந்து வந்துட்டு இருக்கு. ஸோ Priyanka சைட்லேருந்து அவங்க சொல்லும் போது தான் தெரியும் யாரெல்லாம் வந்து Priyankaக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, ஸோ என்ன தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம் அது எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதே மாதிரி எல்லா ட்ரெண்டிங்கான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் is by.